வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே, உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். வாங்க பேசலாம். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே, உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். உறவுகளை, நேரலையில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். வாங்க பேசலாம். நேரலையில் இருக்கும் உறவுகள் கிருஷ்ணா டபுள் ஹெச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் சேனலாக நம்ம ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம் உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி நமது யூடியூப் சேனலில் தனி வட்டி கூட்டு வட்டி தொடர்பான வீடியோக்கள் அப்லோட் செய்யப்பட்டுள்ளன. TNPSC படிக்கும் உறவுகள் அதனை பார்த்து பயனடையுங்கள். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க தர்ஷினி சிஸ்டர், மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? காலேஜ் போயிருக்கீங்களா? இல்லை இன்னைக்கு லீவா? வாங்க உறவுகளே, நேரலையில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். வாங்க பேசலாம். நேரலையில் இருக்கும் உறவுகள் கிருஷ்ணா டபுள் ஹெச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம் உறவுகளே. தர்ஷினி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷலு? காலேஜில் தான் இருக்கேன்னா கேண்டீன் வந்தோம். எங்கே பிரியாணி? எங்கே பிரியாணி வாங்கி தர மட்டும் ஏமாற்றிவிட்டேன். ஃபஸ்ட் லைக் போட்டிருக்கிய, லைக் போட்ட உறவுக்கு நன்றி. இன்றைக்கி என்ன ஸ்பெஷலு? ட்ரீட்டா? பிரியாணி எதுவும் இல்லைண்ணா. சாப்பாடு வீட்டிலேருந்தே கொண்டு வர மாட்டீங்களா? கேண்டீன் தானா? ஏன் சிஸ்டர்? நான் இப்போத்தான் வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு சரி கொஞ்சம் டயர்டாக இருக்கேன், லைட்டாக சாயுமேன்னு வந்தேன்.
நானே ரசம் சாதம் தான் கொண்டு வந்தேன். ஓ அப்படியா சிஸ்டர்? சரி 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 சரி. நைட்டு நீங்கள் போனே இல்லை, நான் அதோட பேசாமல் சரி நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டேன். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். ஓகே ஓகே அண்ணா. சரி அண்ணா, ஈவினிங் வருகிறேன். Okay sister, okay sister. அவ்வளோதான், மணி மணி ஆயிடுச்சு. அவ்வளோதான், மூணு மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கல்ல. ம் சரி சரி, பார்த்து வந்துட்டு வாங்க. வாங்க உறவுகளே, நேரலையில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். வாங்க பேசலாம். நேரலையில் இருக்கும் உறவுகளுக்கு என்ன டபுள் ஹெச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் சேனலாக இருந்தால் நம்ம ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். காலேஜ் முடிஞ்சிருமண்ணா. ஓ அப்படியா சிஸ்டர்? ஒன்லி இந்த மதியம் மட்டும்தானா? கிளாஸ் கட் அடிச்சிட்டு கேண்டீன் வந்திருக்கோம். நல்ல வேலையில் நேற்று ஒரு எக்ஸாம் எழுத போகிறோம்ட்டு ஓட்டி கொடுத்துரு இது கொடுத்துருப்பாங்க, ஃப்ரீ அட்டனன்ஸு. இன்னைக்கு இது வேறையா? பரவாயில்ல. காப்பி ரைட் விழும் டேய், காப்பி ரைட் விழுகும்.
ஆ அப்படின்டா
வீடியோ போட்டும் போடாத மாதிரி தான் அர்த்தம். சரி அண்ணா, போயிட்டு வருகிறேன். Okay sister, okay sister. Enjoy பண்ணிவிட்டு மூணு மணிக்கு இப்படியே நல்ல மாதிரி கிளாஸை முடிச்சுட்டு வெளியில் ஓடிருங்க. ம் வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன்.
கோச்சிங் போகிற மாதிரி தான் இருந்துச்சு.
வாங்க பேசலாம். நேரலையில் இருக்கும் உறவுகளுக்கு என்ன டபுள் ஹெச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க உறவுகளை பேசலாம். ரெண்டு உறவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ண வேணாம். சின்ன டபுள் ஹெச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். உமா சிஸ்டர் லைவ்ல இருக்கா தெரியலையே. காலேஜ் முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் கிளாஸ் வேறு போகணும், அதுதான் கடுப்பாக இருக்குது. அங்கே போனதுனால தான் நேற்று ரெண்டாயிரரூவா கிடச்சிச்சு. அது ஞாபகம் இருக்கட்டும். ம் வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது. ரெண்டாயிரம் தானே, ரெண்டாயிரம் எனக்கெல்லாம் நாலு நாலு வேலை, நீ நாலு மணி நேரத்தில் வாங்கிட்ட, அதை நான் வச்சுக்க. வாங்க உறவுகளே, நேரலையில் இருக்கும் உறவுகள் கிருஷ்ணா டபுள் ஹெச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். ம் அதானே சிஸ்டர் உண்மை. ம் சரி சரி அண்ணா, போயிட்டு வருகிறேன். ஓகே சிஸ்டர், ஈவினிங் பார்ப்போம். எப்படி நைட்டு ஏழு மணிக்கு மேலே தான் லைவ் போட்டாலும் போடுவேன். இல்லைன்னா அது இங்கே ரேடியோ வேறு படிக்குது. இப்போ ரேடியோ படிக்காதனாலே லைவ் வருவேன், இல்லைன்னா அதுவும் போட முடியாது. ம் நேற்றுல நேற்று நைட்லேருந்து ரேடியோ படிக்குது. வாங்க உறவுகளே, நேரலையில் இருக்கும் உறவுகளுக்கு என்ன டபுள் ஹெச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் சிறப்பாக தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி நமது யூடியூப் சேனலில் தனி வட்டி கூட்டு வட்டி தொடர்பான வீடியோக்கள் அப்லோட் செய்துள்ளோம். TNPSC படிக்கும் உறவுகள் அதனை போய் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் தங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். வாங்க பேசலாம். உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். வாங்க உறவுகளை பேசலாம். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள்.
ஆமாம், இது முடிஞ்சா? ஏய், ஐடி முடிச்சுட்டு வந்துட்டியா?
ம். இது போல.
நீ போகலையா? வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். ஓகே உறவுகளே, நேரலையை சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம்.